நம்ம வீட்டில் வந்து குடியேறும். நீங்கள் எந்த கோயிலில் போய் நம்ம விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டாலோ இல்லை எங்கிட்டே வந்தால் காலையில் ஒரு 10 நிமிஷம் ஒரு கால் மணி நேரம், சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம், அப்போதான் அந்த மகாலட்சுமி வந்து குடியேறும். நல்லதும் குடியேறும், கெட்டதுகள் இதுவும் குடியேறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடவுளுடைய ஒரு அனுகிரகம் இருந்தால் தான் நிம்மதியாக வாழ முடியும். பணத்தை வச்சு மட்டும் நம்ம வாழ்றது கிடையாது. மன நிம்மதி இருக்கணும். வீட்டில் ஒரு கஷ்டம் இல்லைன்னா நம்ம மன அழுத்தம், இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனை இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு கவலை வீட்டில் இருக்கும். ஆனால் பணம் இல்லாட்டாலும் மன நிம்மதியாக நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ்பி கோயில் அமைஞ்சிருக்கிற எசக்கி அம்மன் ஆலயம். இந்த கோவில்ல கேரளா முறைப்படி அருள்வாக்கு பார்க்கும் திரு சுனில் சுவாமிகளை தான் சந்திக்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல தெய்வ சக்தி குடியேறணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் கடைபிடிக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்க்கணும், இந்த ஒரு முடிச்சு வீட்டு வாசல்ல கட்டினா நிச்சயமா தெய்வ சக்தி குடியேறும் அப்படின்னா என்ன முடிச்சுலாம் சொல்வீங்க?
அதாவது தெய்வ சக்தி நம்ம வீட்டில் குடியேறினா ஃபர்ஸ்ட் நம்ம குலதெய்வத்துடைய வழிபாடுகளுக்கு குறைவில்லாமல் பண்ணணும். குலதெய்வம் வழி விட்டால் மட்டும்தான் மற்ற தெய்வங்களோ நம்ம வீட்டில் வந்து குடியேறும். நீங்கள் எந்த கோயிலில் போய் நம்ம விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டாலோ இல்லை எங்கிட்டே வந்தால் கூட குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. குலதெய்வம் இருந்தால் தான் குலம் செழிக்கும். அப்போ அந்த குலதெய்வத்துடைய வழிபாடுங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமானது. குலதெய்வத்துக்கு கொடுத்து அதாவது குலதெய்வம்ங்கிறது நம்மளோட தாய் தந்தை மாதிரி. தாய் தந்தையை நம்ம விட்டுக்கிட்டு மற்ற ஊரில் இருக்கிற எல்லாரையும் அம்மா அப்பான்னு நம்ம வாயார கூப்பிட்டாலும் அது அம்மா அப்பா ஆக மாட்டாங்க. அதே சேம் இதுதான் குலதெய்வத்தோட இது நமக்கு வேணும். குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால் தான் மற்ற தெய்வங்களோட தெரியும். சிலவங்களுக்கு குலதெய்வம் தெரியலை, குலதெய்வம் யாருன்னு தெரியாதவங்க நமக்கு இஷ்ட தெய்வமா இந்த தெய்வத்தை நம்ம இஷ்டப்பட்டு இவ்வளோ நாளாக வழிபடுறோம்னா அந்த தெய்வத்தை நம்ம குலதெய்வமா ஏற்று வழிபாடு பண்ணலாம். அந்த மாதிரி இருந்தாலும் தெய்வ வாசம் உண்டாகும். குலதெய்வம் தெரியாதவங்க கருப்பசாமியை நம்ம வழிபட்டு வருவது மூலமாகவும் குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வத்தை நம்ம தெரியறதுக்கான வழியை அமைச்சு கொடுப்பாரு. அது மாதிரி வீட்டில் தெய்வ வாசம் குடியேறணும் அப்படின்னா வீடு எப்பவுமே சுத்தபத்தமாக இருக்கணும். சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வீடை தூத்து துடைக்கிறது மட்டும் கிடையாது. வீட்டில் இந்த அழுக்கு துணி சேர்த்து வைக்காம இருக்கிறது, அது மாதிரி வீடை எப்போவுமே சுத்தபத்தமாக வச்சு இந்த வீடு வாசனையாக வைக்கிறது, அப்புறம் நம்ம வீட்டில் அந்த வேஸ்ட் பொருட்களை போட்டு குப்பையை அப்படியே வீட்டில் வைக்கிறது, அப்புறம் வீட்டில் இருக்க வேஸ்ட் அந்த வீட்டில் சமையல் பண்ணிக்கிட்டு அந்த குப்பையெல்லாம் பாத்திரங்களை அப்படியே கழுவாமல் அப்படியே போட்டு வைக்கிறது, இதெல்லாம் இல்லாமல் அந்தந்த நேரத்தில் உள்ள பொருட்களை அப்பப்போ நம்ம அவுட் பண்ணி தேவையில்லாத பொருட்களை இது பண்ணிட்டு வீடை சுத்தமாக வச்சிருந்தனால தெய்வம், ஏன்னா தெய்வம்ங்கிறது நல்ல கொஞ்சம் சுத்தமான இடம் இருக்கிற இடத்துல தான் தெய்வம் வந்து குடியேறும். கெட்டது, அதாவது ஒரு சாவுக்கு போயிட்டு வரோம், வீடை துடைக்காம அப்படியே வீட்டில் போட்டிருக்கிறோம், இல்லைன்னா சாவுக்கு போயிட்டு இருந்த துணியை வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறோம் அப்படின்னா கூட அந்த வீட்டில் இருக்க தெய்வம் வெளியில போயிடும். தெய்வம் மட்டும் கிடையாது, வீட்டில் இறந்தவங்க, மாண்டு மடிந்தவங்க, கன்னிகள், இந்த மாதிரிப்பட்ட தெய்வம் நம்ம வீட்டில் இருந்தால் கூட வெளியில போயிடும். அப்போ நம்ம ஒரு இது மாதிரி ஒரு கெட்டதுக்கு ஒரு தீட்டுக்கு போயிட்டு வரோம்னா வந்து வீட்டில் வந்து குளிச்சு தலைக்கு மூழ்கினதுக்கப்புறம் வீடை சுத்தப்படுத்தி தண்ணி, மஞ்சள் தண்ணியோ இல்லைன்னா கல் உப்பு போட்டு தண்ணி வீட்டில் தெளிச்சு வீடை சுத்தமாக வச்சுக்கணும். அது மாதிரி சாமிக்குன்னு ஒரு பூஜை அறை இருக்குதுன்னா அதுக்கான, அதாவது 24 மணி நேரமும் விளக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்ல, காலையில ஒரு 10 நிமிஷம், ஒரு கால் மணி நேரம், சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம். அப்போதான் அந்த மகாலட்சுமி வந்து குடியேற நேரம். காலையிலன்னா ஒரு 7-8 மணிக்கெல்லாம் வச்சுட்டு விளக்கு தாத்துறணும். சாயந்தரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 6 மணிக்கு நம்ம பண்ணோம்னா பூஜை சாமான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சு 6 மணி ஒரு 6:30க்கு வச்சுட்டு ஒரு 7 மணிக்குள்ள நம்ம விளக்கு சாத்திச்சுன்னா தெய்வம் வந்துவிடும். எப்போ நம்ம பூஜை அறையில உள்ள பூஜை முடிந்ததோ உடனே நம்ம பூஜை அறையோட நடைய சாத்திடணும். ஏன்னா நம்ம 4 இடத்துக்கு போவோம் வருவோம், வீட்டுல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் தீட்டும் இருக்கும். அந்த நேரத்துல நம்ம சாமி அந்த பக்கமும் இந்த பக்கமும் கிராஸா நம்ம நடக்கும்போது அந்த தெய்வத்தோட இது நம்ம முகத்துல படும்போதும் தெய்வம் விலகி போயிடும். அதனால பூஜை முடிஞ்சிச்சுன்னா பூஜை அறையை மூடி விட்டுறணும். தேவைக்கு மட்டும்தான். அது மாதிரி நம்ம தேவைக்காக ஒரு ஒரு பொருளை பூஜை அறையில வச்சுட்டு அப்பப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை போய் ரூமை திறக்கிறது வைக்கக்கூடாது. பூஜை அறைன்னா பூஜை சாமான் மட்டும் தான் வச்சுக்கணும். அதுல மற்ற மாதிரிப்பட்ட நம்ம யூஸ் பண்ற பொருளை வச்சுக்கிட்டு அப்பப்போ போய் அந்த தெய்வங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம சும்மா சும்மா போய் அந்த ரூமை திறந்து திறந்து டிஸ்டர்ப் பண்றோம்னா அந்த சாமி அங்கேருந்து விலகும். ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தினால போய் பூஜை அறையை திறக்கலாம், போய் எடுக்கலாம். ஆனா அதை முழுமையா அவாய்ட் பண்றது, அந்த பூஜையை தவிர்த்து மற்ற நேரத்தில் அந்த இடத்த உபயோகப்படுத்தாம இருக்கிறது மூலமாகவும் அந்த தெய்வத்தை நம்ம உட்கார்றதுக்கும் அந்த தெய்வம் வந்து சாந்தமா இருக்கிறதுக்கும் ஒரு அமைப்பா அமையும். அதே மாதிரி வீட்டுல நறுமண பொருட்கள், இந்த வாசனை திரவியங்கள், அது மாதிரி பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரங்கிறது தெய்வத்தை வாசனையை வீட்டில் இழுத்து கொடுக்கும். பச்சை கற்பூரம் நம்ம வீட்டில் இருக்குன்னா குபேரனுடைய இது இருக்கும், செல்வ செழிப்பு உண்டாகும். அப்போ பச்சை கற்பூரத்தை ஒரு சின்ன கிண்ணத்துல போட்டு நம்ம வீட்டில் வைக்கிறது மூலமாகவும் தெய்வ சக்தி வீட்டில் உண்டாகும். அந்த அந்த பச்சை கற்பூரனுடைய வாசனை நமக்கு நுகர முடியுதோ என்னதோ, ஆனா அந்த வீட்டில் மாண்டவங்க மடிஞ்சவங்க தெய்வங்களுக்கெல்லாம் அந்த வாசனையின் மூலமா அந்த தெய்வங்கள் அங்க உட்கார்ந்து நம்ம வீட்டுல ஒரு கவுச்சி இது இருந்தா கூட அந்த பச்சை கற்பூரம் இல்ல இந்த கிராம்பு இல்ல அந்த பூஜை பொருட்கள் எல்லாம் நம்ம வீட்டுல கம கமன்னு மணக்குதுன்னா அந்த தெய்வங்கள் அந்த வாசனைக்கே வீட்டுல வந்து குடியேறும். நல்லதும் குடியேறும், கெட்டதுகள் இதுவும் குடியேறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால பச்சை கற்பூரம் ஒரு சில நல்ல வாசனையான பொருட்கள் வீட்டில் வைக்கிறதுனால சாமிகள் வீட்டில் வந்து குடியேறும், வீட்டை விட்டு வெளியில போகாம இருக்கிறதுக்கு அமையும். அது மாதிரி வீட்டுல வாசல்ல கல் உப்பும் மஞ்சளும் வைக்கிறது நம்ம வீட்டுல இருக்க நெகட்டிவான திங்கி நம்ம வீட்டுக்குள்ள போகாம வெளியில வைக்காத வாசல்ல ஒரு கிண்ணத்துல அல்ல ஒரு மண் சட்டிலையோ கொஞ்சம் போல கல் உப்பு போட்டு வாசல்ல வைக்கிறதுனால நெகட்டிவ். அப்போ ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோம், நம்ம கூட ஒரு கெட்டது வருதுன்னா அந்த கல் உப்பு நம்ம போட்டு வைக்கிறதுனால அதை தவிர்த்து உள்ள போக முடியாது. சிலவங்க வீட்டுல அதோட நடமாட்டம் அதிகமா இருக்குதுன்னா நம்ம எந்திரம் அதை மாதிரி நம்ம இப்போ எந்திரம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய இடத்துல இது கிடைக்குது. அந்த மாதிரி நார்மலா கடையில வாங்குற எந்திரம்ங்கிறது கிடையாது. பூஜை பண்ணி அதுக்கான உருவேற்றப்பட்ட எந்திரங்கள் நம்ம வீட்டு வாசல்ல கட்டி வைக்கும் மூலமா கெட்ட சக்திகளை வீட்டுக்குள்ள வரக்கூடாது. இப்ப தெய்வம் வருதுன்னா அதே மாதிரி கெட்டது நம்ம வீட்டுக்குள்ள வரும். அப்ப கெட்ட சக்திகள் வரக்கூடாது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி எந்திரம் போட்டுட்டு தெய்வ சக்தி மட்டும் நம்ம வீட்டுக்குள்ள வர மாதிரி நம்ம எந்திரமும் பண்ணி கொடுப்போம். நீங்க வெளியில கூட நம்ம இந்த மாதிரி பூஜை பண்ற இடத்துல கூட போயிட்டு தெய்வ வாசனை உண்டாகணும், தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கணும், கெட்டதுகள் எதுவும் நம்ம வீட்டுக்குள்ள அண்டக்கூடாது, மாண்டவங்க மட்டும்தான் வரணும், அந்த மாதிரி துர்சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னா அது மாதிரிப்பட்ட ஒரு எந்திரம் போட்டு வைக்கலாம். அது மாதிரி முடிச்சு போட்டு இந்த தேங்காய் இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு மந்திரம் பண்ணி 2 கண்ணு தேங்காய், 1 கண்ணு தேங்காய், நம்ம முக்கண்ணு தேங்காய், இது மாதிரி இதெல்லாம் பண்ணி நம்ம பூஜை போட்டு முடிச்சு போட்டு கொடுப்போம். அதை ஒரு 3 நாள் 5 நாள் நம்ம பூஜை போட்டு கொடுப்போம். அதை நம்ம வீட்டில் கட்டுறதன் மூலமா 2 கண்ணு தேங்காய் அப்படிங்கும்போது சிவனும் பார்வதியும் குபேரனும் லட்சுமியும் இருக்கிறத மாதிரி தான் அதோட ஐதீகம். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பூஜை போட்டு கொடுப்போம். இது நம்ம கடையில எல்லாம் பார்த்துருப்பீங்க, கடையில பெருசா கட்டி தொங்க வச்சிருப்பாங்க. இது இந்த மாதிரிப்பட்ட இதுல செய்யறதா. இந்த மாதிரி நம்ம பண்ணி வைக்கும்போது தெய்வ கடாட்சம் கொண்டாகும். வீட்டுல வருமானமும் வார காசு வெளியில வீண் செலவு உண்டாகுது. கடையிலன்னா நல்ல வருமானம் உண்டாகும். கடையிலன்னா நம்ம ஒரு நம்ம 100 ரூபாய் சேல்ஸ் ஆகுதுன்னா இந்த மாதிரிப்பட்ட இதுகள் நம்ம பரிகாரங்கள் பண்ணும்போது 10 ரூபாய்க்கு பொருள் வாங்குறது ஒரு ஆள் நம்ம கடைக்கு வராங்கன்னா இந்த தெய்வ அனுகிரகம் இருந்துச்சுன்னா மீண்டும் நமக்கு ஒரு பொருள் வாங்கணும், இல்லைன்னா திரும்ப திரும்ப அதே கடைக்கு போகணும், இல்லை இந்த கடையில இருந்து மட்டும் ஒரு கஸ்டமருக்கு ஒரு பொருள் கொடுக்கணும்னா அது அவங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கும். ஒரு சில பொருள் வாங்கிட்டு போனா நல்லா இல்லை, ரெண்டே நாள் திருப்பி கொண்டு இல்லைன்னா டேமேஜ் இப்படி ஏதாவது ஒரு இது இந்த மாதிரிப்பட்ட ஒரு இது இருக்கும்போது தெய்வத்துடைய ஒரு அனுகிரகம் அது பொருளே கெட்டதா இருந்தா கூட அந்த தெய்வ ஒரு இதனால நம்ம கடைக்கு ஒரு நல்ல பேர் இருக்கிறதுனால தெய்வத்துடைய அனுகிரகத்தினால அந்த கடை நமக்கு நல்லா போகுது. இந்த மாதிரிப்பட்ட ஒரு நல்ல இதுகள் உண்டாகும். இந்த தெய்வம் அதாவது சுத்தமா தலைவிரி கோலமா வீட்டுல இருக்கக்கூடாது. அது இல்லாம இருக்கிறதோ அது மாதிரி சாயந்தரம் காலையில மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நல்ல தெய்வ இதோட இருக்கிறதுனால கூட வீட்டுல தெய்வ வாசம் உண்டாகும்.
நீங்க நல்லா சொன்னீங்க ஐயா. இதுல சில பேரோட கருத்து என்னன்னா, இப்போ நல்லா கொஞ்சம் வசதியா இருக்கிறவங்க வந்து நான் இது எதுவுமே ஃபாலோ பண்றது இல்ல, நான் நார்மலா தான் இருக்கேன், நான் வந்து தலை பின்னி மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது எதுவுமே கிடையாது, எங்க வீட்டுல தீபமே ஏத்துறது இல்ல, ஆனா நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்போ அவங்களுக்கு எப்படி தெய்வ சக்தி, தெய்வத்தோட அருள் அந்த வீட்டுல கிடைக்குது எதுவுமே ஃபாலோ பண்ணாம?
அதாவது தெய்வத்தோட இருக்குது. இப்ப நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்றதுனால நமக்கு பணம் வந்து கொட்டணும்னு நான் சொல்ல வரல. நம்ம இதை ஃபாலோ பண்ணும்போது மனசுக்கு ஒரு நிம்மதி. அதாவது பானையில இருந்தா தான் ஆப்பையில வரும். அவ்வளவு பணம் வச்சிருப்பாங்க வீட்டுல, ஆனா வீட்டுல நிம்மதி இருக்காது. ஏதோ ஒரு காரணத்தினால வீட்டுல ஒரு கஷ்டம் இருக்கு. ஆனா நீங்க ரோட்லயோ இல்லைன்னா ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலியை பாருங்க, அன்னைக்கு கஷ்டப்பட்டு அன்னைக்கு சாப்பிடுவாங்க, ஆனா மன நிறைவா திருப்தியா சிரிச்சு சந்தோஷம் மட்டும் குடும்ப வாழ்க்கை வாழ்வாங்க. ஆனா கோடிக்கணக்கில் பணம் வச்சிருந்தாலும் ஏதோ ஒரு கடன் இல்லைன்னா ஏதோ ஒரு அவங்க ஒரு இதுல ஒரு கவலையோ இல்லைன்னா குடும்பத்துல ஒரு இதுக்கு அந்த பணம் இருக்கிறங்கிற ஒரே காரணத்தை வச்சுக்கிட்டு மற்ற சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலுமே அவங்க இது குறைபாடாக தான் இருப்பாங்க. இருக்கிறவனுக்கு தான் வீடு, இல்லாதவனுக்கு ஊரே வீடு தாங்கிற மாதிரி நம்ம ஒரு வீடு இருக்கிறவன் அந்த வீடை பாதுகாக்கணும் பாதுகாக்கணும்னு யோசிப்பான். இல்லாதவங்க எங்க போனாலும் நமக்கு இன்னும் இங்க இல்லைன்னா இன்னொரு இடத்துல போயிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன நிறைவும் ஒரு திருப்தியும் இருக்கும். அதனால பணம் மட்டும் வாழ்க்கை ஆகாது. தெய்வம்ங்கிறது பணத்துக்காக மட்டும் உள்ள தெய்வம் கிடையாது. பணம் அந்த தெய்வ வாசம் அப்படிங்கிறது நம்ம ஒண்ணுமே இல்லாட்டாலும் இருக்கிறத வச்சு நிறைவு படுறோம். இப்ப பறவைகளை பாருங்க, நாளைக்கு இன்னும் சேமிச்சு வைக்கிறது இல்ல, ஆனா ஏதோ ஒரு வழியில நாளைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அடுத்த நாளை ஓட்டுது. அது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி இந்த தெய்வம் அப்படிங்கிறது அப்படின்னா கஷ்டம்னு இருப்போம், ஆனா நம்மளால இன்னைக்கு நாளைக்கு நம்ம முடிஞ்சா நம்மளால முடியாது அப்படின்னு ஒரு சொன்ன ஏதோ ஒரு ரூபத்துல தெய்வமா வந்து அவங்களுக்கான அன்னத்தை செலவுக்கான இல்லைன்னா அன்னத்தை அந்த கஷ்டத்துக்கான ஒரு வழியை அவருக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குது. அதுதான் தெய்வம். நம்ம தெய்வம் பணம் இருக்குது அதனால தெய்வம் வேண்டாம் அப்படிங்கிறது கிடையாது. பணம் இருந்தாலும் தெய்வம் வேணும். ஏன்னா அந்த கடவுளோட ஒரு அனுகிரகம் இருந்தாதான் நிம்மதியா வாழ முடியும். பணத்தை வச்சு மட்டும் நம்ம வாழ்றது கிடையாது. மன நிம்மதி இருக்கணும். வீட்டுல ஒரு கஷ்டம் இல்லைன்னா நம்ம மன அழுத்தம் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனை இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு கவலை வீட்டுல இருக்கும். ஆனா பணம் இல்லாட்டாலும் மன நிம்மதியா நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம், நோய் நொடி இல்லாம நம்மளை வாழ வைக்குது அப்படின்னா நமக்கு இந்த பணம் இந்த தெய்வ இது இருந்துச்சுன்னா பெருசா இந்த பணக்காரன் பாருங்க, சின்னதா ஒரு காலில் அடிபட்டாலே 50,000 20,000 கொண்டு ஆஸ்பத்திரியில கொண்டு செலவு பண்றோம். ஆனா இந்த ஒண்ணும் இல்லாத பாருங்க, காலே இல்லாம இருப்பாங்க. ஆனா ஒரு செலோட்டாப் வாங்கி ஓட்டிக்கிட்டு ஒரு பேண்டேஜ் போட்டுட்டு அவங்க பாட்டு அவங்க வேலையை பாக்குறாங்க. ரெண்டு பேருக்குமே நோய் ஒண்ணுதான். ஆனா பணம் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு கவலையாவே இருக்குது. ஆனா பணம் இல்லாதவங்களுக்கு அது ஒரு மன நிறைவு. ஏதோ ஒண்ணு பண்ணிச்சு நான் ஒரு பேண்டேஜ் போட்டுட்டு எனக்கு நோய் சரியாச்சுன்னு ஒரு மன நிறைவை கொடுக்குறாரு. அடுத்த நாளத்தை சாப்பாடுக்கு அடுத்த நம்ம வேலைக்காக அவங்க அடுத்த உழைப்பை கொண்டு போறாங்க. ரெண்டுக்கும் உள்ள டிஃபரெண்ட் உங்களுக்கு தெரியுது. பணம் மட்டும்தான் வாழ்க்கை ஆகாது. பணம்ங்கிறது ஒரு சைடு மட்டும்தான். வாழ்க்கைங்கிறது திருப்தியும் நிம்மதியும் மன மகிழ்ச்சியும். இது கொடுக்கறது தான் இந்த பாசிட்டிவ், அதாவது இந்த தெய்வ சக்திங்கிறது.
ஐயா, ரொம்ப நல்ல தெளிவான பதிலா கொடுத்தீங்க. நிச்சயமா பொதுமக்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும். நன்றிகள் ஐயா.
வணக்கம்.